என் பேர் சதாசிவன், தலைமை ஆசிரியர், தியாகி எம்ஜிஆர் நினைவு மேல்நிலைப்பள்ளி. எங்கள் ஸ்கூலில் வந்து மாணவர்கள் கற்பித்தலை வந்து எளிமைப்படுத்தணும் அப்படின்னு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓவராலாக வந்து அவங்களுடைய டெவலப்மெண்ட் தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அறிவியல் தொழில்நுட்பத்தில் வந்து மாணவர்கள் புரிந்து கொள்வதிலே சிரமப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்காக ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த ஸ்டெம் லேப் எங்களுடைய முன்னாள் மாணவர் கார்த்திகேயன் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நம்ம பள்ளியில் அதை நிறுவலாம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி இப்போ அதை நிறுவியிருக்கோம். 6லிருந்து 8 வகுப்பு படிக்கிற மாணவர்களுடைய தமிழ்நாடு அரசினுடைய சிலபஸ் படி அனைத்து பாடங்களுக்கும் தேவையான செய்முறை கற்பித்தலை வந்து இதன் மூலம் கற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதற்காக எங்கள் ஆசிரியர்களுக்கும் பயிற்சி கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே ஆசிரியர்கள் வந்து எப்படி பயன்படுத்துவது, அது அந்தந்த பாடத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி மாணவர்களுக்கு அதை வந்து விளக்குவது என்று அவர்களுக்கு முன்கூட்டியே பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்றிலிருந்து இந்த முறைகளை வந்து கற்பிக்கும் போது மாணவர்கள் நிச்சயமாக அறிவியல் சிந்தனை வளரும். அறிவியல் பாடம் படிக்கிறது அப்படிங்கிறத விட அறிவியல் சிந்தனை வளர்வதற்கு ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்று நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே எளிமையான எக்யூப்மெண்டா இருக்கு. அது அவர்களே ப்ரிப்பேர் பண்ண முடிகிற அளவுக்கு அதில் சொல்லியிருக்காங்க. எனவே மாணவர்களுடைய அந்த அறிவியல் சிந்தனையை தூண்டுவதற்காக இந்த லேப் அமையும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். நன்றி.
கார்த்திகேயன், ப்ராஜெக்ட் மேனேஜர், ஓஸ்கா என்ஜிஓ ஆர்கனைசேஷனில் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கேன். இந்த திட்டம் வந்து எம்ஜிஆர் ஸ்கூலில் அமல்படுத்தி இருக்கிறோம். முன்னாள் மாணவர் சங்கம் சார்பாக இங்கே நான் வந்திருக்கேன். இப்போ மெயின் பர்பஸ் வந்து என்னன்னா, இங்க இருக்கிற 6, 7, 8 குழந்தைங்க வந்து ஸ்டெம் நாலேஜ் வந்து நிறைய ஸ்கில்ஸ் வரணும் அப்படிங்கறதுக்காகவே வந்து கில்பெர்கோ அப்படிங்கிற ஒரு டோனர்ஸ் மூலமா இங்க வந்து நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதனால அவங்களோட அறிவியல் திறன் வந்து நல்லா மேம்படும். இந்த ஒவ்வொரு அறிவியலுக்கு பின்னாடியும் முதல்ல இருந்ததெல்லாம் வந்து அவங்க ட்ரெடிஷ்னல் மெத்தட், அதாவது வந்து போர்டில் தான் எழுதி எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இங்க இருக்கிற பொருட்கள் நாங்கள் எல்லாம் காமிக்கும் போது அவங்க வந்து ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்ன், அதாவது வந்து ப்ராக்டிக்கலா எப்படி வந்து அவங்க ஓப்பன் பண்ணி எப்படி அதை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எப்படி அனலைஸ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி டீச்சர்ஸ்க்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து சொல்லி கொடுத்துருவோம். அதே மாதிரி குழந்தைகளும் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இதுல இருக்கிற கண்டென்ட் எல்லாமே நம்ம தமிழ்நாடு சிலபஸ் படி 6ல இருந்து 8 வந்து தமிழ்நாடு சிலபஸ் படி டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டிசைன் படி ஒவ்வொரு சயின்ஸ் பீரியட்லயும் இந்த நம்ம எம்ஜிஆர் ஸ்கூல்ல வந்து அவங்க சயின்ஸ் டீச்சர்ஸ் வந்து சொல்லி கொடுப்பாங்க.